வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் அவன் அருளின்றி ஓரணுவும் அசையாது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வாசகத்திற்கு சாட்சியாக தான் இந்த பதிவானதை நான் கொடுக்க வந்திருக்கேன். ஆமாங்க, இன்று திங்கட்கிழமை அதுவும் நம்ம ஈசன் நிகழ்த்திய அற்புதம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களும் இந்த பதிவில் வந்து அடங்கி இருக்கின்றதுனால பதிவாக முழுமையாக பாருங்கள். ஈசனுடைய அருளை நீங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை தேடி அற்புதமான பயனுள்ள தகவல்கள் கூடிய வீடியோ பதிவும் அற்புதங்கள் கலந்த வீடியோ பதிவுமே வந்து உங்களை தேடி வர்றதுனால தாராளமாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ம் அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தினா மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ பதிவானது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன்னா ஒரு சிலர் வந்து என்னம்மா இன்னைக்கு வீடியோ போட்டியா இல்லையா, வீடியோ வரலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதனால வேண்டி நான் சொல்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சில தகவல்கள், உங்களுடைய கேள்விக்கும் சட்டுன்னு வந்து நம்ம என்னன்னு பதில் வந்து பார்த்துருவோம். என்னன்னா, திருவாசகம் வந்து பல பேர் எழுதிட்டு இருக்கீங்க. அதில் வந்து ஒரு சிலர்லாம் எழுதி முடிச்சு சர்டிஃபிகேட்டும் வாங்கியாச்சு. ஆனால் இப்போ என்னன்னா, செப்டம்பர் பத்தாம் தேதி நான் வந்து ஒரு நாள் சொல்லியிருந்தேன், வீடியோ பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது செப்டம்பர் முப்பது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து பாதி எழுதிருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு டைம் இருக்குது, தாராளமாக நீங்கள் எழுதி முடிச்சிடலாம். சரி, இப்போ தான் நான் முத முதல்ல எழுத ஆரம்பிச்சிருக்கோமா, இப்போ தான் ஒரு ரெண்டு பேஜ் எழுதியிருக்கிறோமா, அப்போ என்னால் முடியாதம்மா, நிறைய வேலைகள் இருக்குது, நடுவில் எழுதுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் இரண்டாவது சுற்று இதோட முடிய போகுது. அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது சுற்றுன்னு ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால நீங்கள் எழுதுறவங்க எழுதிட்டே இருங்க. அடுத்த மாதத்தில் உங்களுக்கு வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து அறக்க பறக்க எழுதுறேன் அப்படின்றதுக்காக வேண்டி அதை ஓரளவுக்காவது அது நம்ம எழுதும் போது அது வாயால் வந்து நம்ம படிச்சுட்டே எழுதுறது ரொம்ப நல்லது. இதனால வந்து ரொம்ப அவசர அவசரத்தில் வந்து எழுதுறேன்ற பேரில் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில வந்து எழுதாதீங்க. சரியா? உங்களுக்கு நேரம் இருக்குது, பொறுமையாக எழுதுங்க. சர்டிஃபிகேட்ன்றது அப்பாற்பட்ட ஒரு பிரச்சனை தான். நீ உங்களுக்கும் ஈசனுக்குமான ஒரு தொடர்பு திருவாசகம் எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பந்தம் அதிகமாகும். திருவாசகம் எழுத எழுத அதன் மூலியமாகவும் நிறைய அற்புதங்கள் நிறைய பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே தனியாக உங்களுக்கு ஒரு ஒரு பதிவாக வந்து கட்டாயமாக கொடுக்குறேன். சரி, அதனால வந்து திருவாசகம் எழுதுறவங்க பொறுமையாக எழுதுங்க. அப்படி எழுதி முடிச்சிட்டவங்க திருவாசகம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னாவே உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்க ஆன்லைன் மூலியமாக கொடுத்துருவாங்க. சரியா? திருவாசகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப அவசியமானதா என்ன அப்படின்னா சிவன் போற்றி, அதாவது இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாடல் பெற்ற தலங்களுக்கு உரிதான சிவன் போற்றிகள் வந்து வசந்தம்மா வந்து எழுதியிருந்தாங்கன்னு சொல்லி புத்தகம் சொல்லியிருந்தேன். இந்த புத்தகம் இப்போ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து அம்மாவுடைய நம்பர் கொடுக்குறேன், அங்கே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா எங்கிட்ட இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. அதனால இந்த புத்தகம் தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. இப்போதான் முதல் முறையாக இந்த புத்தகத்தை பற்றி கேள்விப்படுறீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாடல் பெற்ற தலங்களாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய அந்த ஊருடைய பெயர்லையும் அந்த ஊர்ல காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயரும் போற்று போற்றி துதிகள் ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாரும் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சிலருக்கு என்னன்னா இந்த புத்தகம் படிக்கிறது குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும். அதனாலேயே என்னன்னா என்னைக்காவது இன்னொரு நாள் படிக்கலாம் இன்னொரு நாள் படிக்கலாம்னு எத்தனை பேர் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன். என்னன்னா ஒரு நாளைக்கு நாற்பது நாற்பது போற்றிகள் படிச்சீங்க அப்படின்னா ஒரு வாரத்துல முடிஞ்சிடும். அதுவும் எனக்கு சிரமமா இருக்குன்னா பதினோரு போற்றிகள் படிங்க. ஏன்னா இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் படிக்கிறேன்னு சொல்லி தயவு செஞ்சு எடுத்து வச்சிடாதீங்க. தினமுமே வந்து ஐ ஐயனுடைய போற்றிகள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினோரு முறையாவது பதினோரு தலத்துக்கு நம்மளால போக முடியுமா? ஆனால் ஒரே நிமிஷத்துல நம்ம பதினோரு தலத்துக்கு போயிட்டு வந்த நமக்கு புண்ணியமாவது நமக்கு கிடைக்கும். அதனால தினம் ஒரு பதினோரு போற்றிகளாவது படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து அழகாக படிச்சு முடிக்கலாம். இதில் இன்னும் ஒரு ரகசியமும் சொல்கிறேன். நான் வந்து கண் கூட எனக்கு நடந்த ஒரு உண்மையும் சொல்கிறேன். நீங்கள் இந்த புத்தகம் வந்து படிக்கிறது வந்து ஒரு நல்ல நாள், அதாவது பிரதோஷம் அந்த மாதிரி வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ வரப்போது நமக்கு சனி பிரதோஷமாக வர வரப்போகுது. அதனால இந்த அரிய வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. சனி பிரதோஷத்தன்று நீங்கள் வந்து பிரதோஷ கால நேரத்தில் வந்து அமர்ந்துட்டு புத்தகம் வந்து அழகாக அப்படி ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்கனாவே அழகாக அப்படி நிற்கும். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வந்து குபேர முத்திரை வச்சுக்கோங்க, அல்லது லிங்க முத்திரை வச்சுக்கோங்க. நான் வந்து குபேர முத்திரை வைத்து நான் வந்து சும்மா எதர்ச்சியாக நான் வந்து செய்தேன். அது வந்து எனக்கு அதீத ஒரு பலன் கிடைச்சிது. அதனால உங்களுக்கு சொல்கிறேன். குபேர முத்திரை என்பது இந்த மூன்று விரலையும் இப்படி அடுக்கிட்டு வச்சுக்கணும். அதுதான். இது நம்ம இந்த தொட மேலே இப்படி வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுட்டு நீங்கள் அழகாக கீழே புத்தகம் பார்த்து நீங்கள் படித்து பாருங்கள். கண்டிப்பாக அதோட பலன் வந்து அபரிவிதமாக இருந்தது. நான் படித்து முடித்த உடனே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து கையில் பணம் கொடுத்தாங்க. அப்போ அது எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கும் இல்லையா? இன்னொரு விஷயம், குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நிதி வழங்கினதே ஈசன் தானே. அதனால எனக்கு இதை நான் வந்து முதல் முறையாக அப்படி செய்து பார்க்கலான்னு ஒரு எண்ணம். குபேர முத்திரையை பயன்படுத்தி நான் அந்த மொத்த போற்றிகளும் படித்து முடித்தேன். அப்போ எனக்கு அந்த அற்புதம் நடந்தது. அதனால நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கட்டாயமாக உங்களுக்கு பணம் வரும்ன்றதுக்காக வேண்டி நான் சொல்லலை, ஏதோ ஒரு விஷயம் அதில் இருக்குது. அதனால நான் நான் வந்து பயன்பெற்றன்றதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. இந்த புத்தகம் தேவைப்படுறவங்க அம்மாவோட நம்பர் கீழே கொடுத்தேனே அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் பெருமாள் வழிபாட்டு முறையை சொல்லியிருந்தேன். அதாவது ஐந்து வாரம் தொடர்ந்து நீங்கள் மாவிளக்கு போட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க, நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொன்னேன். நிறைய சகோதரிகளுக்கு வந்து கட்டாயமாக ஐந்து வாரம் எங்களால் தொடர்ந்து போட முடியாது, வீட்டில் இருக்கிறவங்க அவ்வளோ சிரத்தை எடுத்தெல்லாம் செய்ய முடியாது, அப்போ எங்களுடைய வேண்டுதல் வச்சா நிறைவேறாதா சகோதரி அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒன்றுமே வந்து ஒரு முறை ரெண்டு முறை செய்யறதுக்கும் ஒரு நாலஞ்சு முறை செய்யறதுக்குமான ஒரு பலன் வந்து உண்டு இல்லையா? அதனால தான் அஞ்சு வாரம் தொடர்ந்து சொல்லியிருந்தேன். அப்படி உங்களுக்கு முடியலன்ற பட்சத்தில் மூணு வாரமாவது குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வாரமாவது புரட்டாசி சனிக்கிழமையில வந்து நீங்கள் மாவிளக்கு போடுறது சிறப்பானது. எந்த ஒரு பூஜையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா பலன் உண்டு, சரியா? அடுத்தது வந்து கந்தர் அனுபூதி பாடல் வந்து நீங்கள் மாலையா தொடுத்து முருகப்பெருமானுக்கு போடுங்க அப்படின்னு சொன்னேன். அதாவது ஒரே நாளில் தான் செய்யணுமா, இல்லை நான் ஒரு நாலஞ்சு நாள் எடுத்துக்கலாமா, டைம் எடுத்துக்கலாமா அப்படிலாம் கேட்டீங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இப்போ விரதம் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் ஒரு நாளில் நாலு நாள் பத்து நாள் எடுத்தாலும் பரவாயில்ல, ரொம்ப அழகாக சிரத்தி எடுத்து அழகாக எழுதி நீங்கள் மாலையாக கட்டி, இப்போ ஸ்ரீராம ஜெயம் எழுதி எப்படி நம்ம ஆஞ்சநேயருக்கு போடுவோமோ அது போன்று நீங்கள் வந்து அழகாக பொறுமையாக எவ் நான் தான் சொன்னேன்னா எவ்வளோ நேர்த்தியாக அதை செய்ய முடியுமோ அவ்வளோ அழகாக செய்து நீங்கள் மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போடுங்க. ஒரே நாளில் செய்யணுன்ற அவசியம் இல்லை, ஒரு வாரம் எடுத்தாலும் பரவாயில்ல, போதுமானது. அதுலேயும் ஒரு சகோதரி சொன்னாங்க என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வந்து ஓம் சரவண பவன் நான் எழுதி முருகப்பெருமானுக்கு மாலையாக கட்டி போட்டுட்டு இருந்தேன். அப்போ என்னோட அம்மா சொன்னாங்க, நீ இதை வந்து முருகனை கட்டி போடுறதுக்கு சமம், அதெல்லாம் கட்டி போடாத அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சகோதரி கேட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ இப்போ ஸ்ரீராம ஜெயம் எழுதி ஆஞ்சநேயருக்கு எத்தனை கோடி மக்கள் வந்து மாலை கட்டி போடுறோம். அப்போ நம்ம வந்து ராமரை வந்து கட்டி போட்டுட்டோன்றதுக்கு அர்த்தமா? அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளா ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம். நீங்கள் எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்கிறத விட எழுதுனா பல மடங்கு நமக்கு சக்திகள் உண்டு. அதை நீங்கள் அழகாக சிரத்தி எடுத்து ஒரு பூவா மாலையாக தொடுத்து நீங்கள் அந்த மந்திரங்களை கொண்டு மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் போடுறீங்க. அதனால் வந்து கட்டி போடுறாங்க இதெல்லாம் வந்து மனசில் எதையும் வச்சுக்காதீங்க. தப்புன்னு நினச்சா எல்லாமே ஒரு வகையில் தப்பு தான். அதனால் வந்து நம்ம செய்கிறத பக்தியோடு நீங்கள் சிரத்தை எடுத்து செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரியா? அதுலேயே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி மாலையை தொடுத்துட்டீங்க, இதை வந்து நீங்கள் வீட்டில் போட்டு வச்சுக்கலாமா, கோயிலுக்கு கொண்டு போகலாமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் போட்டாலும் சரி, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருக்குது, அங்கே கொண்டு போய் போடலான்னு நினைக்கிறேன், அங்கே வாங்கி போட்டுப்பாங்களா இல்லையா, இந்த எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு வைங்களேன். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. இந்த அழகாக மாலையை சிரத்தை எடுத்து நீங்கள் கட்டிட்டீங்க, நீங்கள் இதை கொண்டு போங்க, கோவிலுக்கு கொண்டு போங்க. அந்த மாலையை முருகப்பெருமான் எப்படி அழகாக வாங்கி அவருடைய கழுத்தில் போட்டுக்கிறாருன்றதை மட்டும் பாருங்க. நிச்சயமா நடக்கும். இதை நீங்க செய்யும் போதுதான் அதனுடைய பலன் வந்து நீங்க உணர போறீங்க. ஏன்னா எந்த ஒண்ணுமே வந்து நம்ம இதை அவங்க ஏத்துப்பாங்களா இல்லையா, இது சரியா வருமா இல்லையா, நீங்க முழு பக்தியோடு செய்து நீங்க கோவிலுக்கு கொண்டு போங்க. அந்த மாலையை அவர் எவ்வளவு அழகா வாங்கி கழுத்துல போட்டுக்கிறாருன்றதை மட்டும் பாருங்க. சரியா? ஓரளவுக்கு எல்லா டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாம வந்து அற்புதத்துக்குள்ள போயிடலாம். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி, அதாவது ஈசனாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்க நினைச்சா மட்டும்தான் அவங்கள நாம வழிபாடு செய்ய முடியும். அதை அப்படியே பொருந்தக்கூடிய தெய்வமா வந்து நம்ம ஈசனை சொல்லலாம். அவர் நினைச்சா மட்டும்தான் ஒரு பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு போய் நம்ம வந்து வழிபாடு செய்யணும்னு நினை நினைச்சாலும் கூட அவர் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சா மட்டும்தானே நம்மளால கோவிலுக்கு போக முடியுது. அதே போல நடந்த ஒரு நிகழ்வு தான். ஒரு அருள் பாண்டியன்ற தம்பி வந்து பிளஸ் டூ படிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ வந்து அன்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஃபோனில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மறுநாள் அஷ்டமி, கேளுங்க, மறுநாள் அஷ்டமி கால பைரவருக்கு பூஜை செய்வது ரொம்ப சிறப்பானது. அவருக்கு வந்து விரதம் இருந்து நம்ம பூஜை செய்தோம் அப்படின்னா அதீத பலனை அடைய முடியும். ஏன்னா சிவனின் சுரூபமா விளங்கக்கூடியவர் தான் காலபைரவர் அப்படின்னு வந்து இந்த தகவல் எல்லாத்தையும் ஃபோனில் வந்து பார்க்குறாரு. அதை உடனே அவங்க அம்மாவும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாப்பா உண்மையிலே காலபைரவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தனா ரொம்ப நல்லது, நீ இருக்கிறியா அப்படின்னு வந்து அம்மா கேட்குறாங்க. அப்போ உடனே அம்மா இதெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, எனக்கு அப்போ அதாவது சாமி வழிபாடு செய்வாங்க, இந்த மாதிரி விரதம் இருந்து செய்யணுன்றதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியலல்ல, அதனால ரொம்ப அலட்சியமா அம்மா இந்த விரதம் இருக்கிறது சாமி கும்பிட்றது இதெல்லாம் என்கிட்ட சொல்லாதம்மா, இதெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த டாபிக் அப்படியே விட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையில மறுநாள் காலையில் பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, அப்பா என்னால் வந்து சமைக்க முடியல, நீ வந்து பணம் பணம் வந்து அங்கே டேபிள் மேலே வச்சுருக்கேன், நீ கொண்டு போயிட்டு அங்கே கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கோப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அப்படின்னு வந்து அம்மா சொல்கிறாங்க. அப்போ தம்பி என்ன பண்ணுறாங்க, சரி ஓகேம்மா இன்னைக்கு ஒரு நாள் தானே, அப்போ சீக்கிரமாக மத்தியானத்துக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்து விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க அப்பா வந்து நான் அந்த வழியை தான் போகிறேன், வாப்பா உன்னை கூட்டு போய் விட்டுறேன் அப்படின்றாரு. அப்பாவும் கேட்குறாரு, நீ டிஃபனுக்கு பைசா எடுத்துக்கிட்டியான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த தம்பி வந்து நான் எடுத்துக்கிட்டேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரின்னு கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சுங்க. போனதுக்கப்புறம் தான் டிஃபன் டிஃபன் கடை அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம ஸ்கூலுக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பேக்கில் கை வச்சு பார்க்குறாங்க, இவங்க பணம் கொண்டு வரல. அந்த தம்பி வந்து டேபிள் மேலே பணம் இருக்குது, அம்மா கொண்டு போன்றாங்க, கொண்டு போகலை. அதாவது ப கையில் பைசா இல்லாததுனால காலையில் சாப்பாடு சாப்பிட முடியல, காலையில் சாப்பாடு சாப்பிட முடியல. சரி எது எப்படி இருந்தாலும் அம்மா வந்து மத்தியானம் சாப்பாடு சீக்கிரமாக வந்து கொடுத்து விட்டுருவாங்க, அதை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வெயிட் பண்ணுறாங்க. மத்தியான சாப்பாடு வரவே இல்லை. சரின்னு பக்கத்தில் ஒரு ஃபோன் வாங்கி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், அப்பா தப்பாக எடுத்துக்காத தம்பி, ரொம்ப அவசர வேலையை நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன், அதனால வந்து சாப்பாடு என்னால் கொண்டு வர முடியல, நான் தான் காலையில் உனக்கு பைசா கொடுத்தேன்ல, அந்த பணம் வச்சு ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கோ, ஃப்ரெண்டு கூட வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கோடா, சாரிடா செல்லம் அப்படின்னு வந்து அம்மா ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. இப்போது மத்தியான சாப்பாடும் கட்டு. அந்த தம்பிங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்கிறாங்க வாப்பா சாப்பிட்லான்றாங்க. இல்லவோ என்னமோ தெரியல, அம்மா மேலே ஒரு கோவம். அதாவது நீ வந்து காலையிலையும் கொடுக்கல, மத்தியானம் கொண்டு வரேன்னா மத்தியானமும் கொண்டு வரல, ஊருக்கு போகிறன்றதையும் என்கிட்ட சொல்லலை, திடீர்னு நீங்களா முடிவு எடுத்து பண்ணுறீங்களேன்ற மாதிரி ஒரு கோபமானது. என்னன்னா மத்தியானம் சாப்பாடு கூப்பிட்டு கொடுக்குறாங்க, அதையுமே அந்த தம்பி சாப்பிடல. ரொம்ப வேகமாக ஸ்கூல் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக அம்மாவை திட்டணுன்றதுக்காகவே வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவில், வழக்கமாக போகக்கூடிய ஒரு சிவன் கோவில் தான். சரி என்னமோ தெரியல, அங்கே அந்த கோவிலை பார்த்ததும் ஒரு ஈர்ப்பு, உள்ளுக்குள்ளே போகணும்னு தோணுது. அது இவராக போகிறாரு, இருக்கிறாரு சிவன். அதனால என்ன பண்ணுறாரு தம்பி, கோவிலுக்கு போகிறாரு. போனதும் அங்கே அங்கே போனதும் மனசே அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா அப்படின்னா இவ்வளோ நேரம் அம்மா மேலே இருந்த கோவம் எல்லாம் மாறிடுச்சு. ஈசனையும் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு அந்த தம்பி. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி திரும்பினா ஒருத்தர் வந்து பின்னாடி பக்கமாக போகிற மாதிரி தெரியுது. யார் அவர் இவ்வளோ வேகமாக அவங்க உள்ளே போகிறாரு, என்ன விஷயம் தெரியலையேன்னு சிவனை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி பக்கமாக அவர் போகிறாருன்றதுக்கு அவர் பின்னாடியே அங்கே போகிறாரு. அங்கே போய் பார்த்தா காலபைரவருக்கு சந்தன அலங்காரம், ரொம்ப அழகான முறையில் அபிஷேகங்கள் நடந்து அலங்காரம் அவ்வளோ அழகாக காலபைரவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அஷ்டமின்றதுனால பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததும் தம்பிக்கு வந்து கண்ணே கலங்கிருச்சு. என்னன்னா இப்போதான் எல்லா விஷயமும் எனக்கு புரியுது. நேற்று இரவு நான் வந்து விரதம்லாம் என்னால் இருக்க முடியாது, என்னால் பைரவர் கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட முடியாது, ஈசனை வணங்க முடியாது, இப்படியெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா? அதனால தான் ஈசன் இன்று முழுக்க நம்மளை பட்னியாக போட்டு நம்மளை வந்து காலபைரவர் வந்து வழிபாடு செய்யறதுக்காக வந்து இன்னைக்கு இங்கே வர வச்சிருக்காரு அப்படின்னு இது எல்லாமே அந்த தம்பிக்கு அந்த ஒரு கணத்துல எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ புரியுதுங்களா? அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்ற மாதிரி உங்களை அழைத்து நமக்கான அருளை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சா அதை தடுக்கிறதுக்கு நாம யாரு அப்படின்ற மாதிரி அது அந்த தம்பிக்கு இருந்த கோபமெல்லாம் எங்கே போச்சுனே தெரியல. அப்படி ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் முடிச்சுட்டு அங்கே கொடுத்த பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டுட்டு தம்பி வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அப்போ அம்மா மேல இருந்த கோவமெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. ஏன்னா இப்போ தெளிவா புரிஞ்சிருச்சு இந்த நாடகமானது ஏன் நடந்தது, எதனால எப்படி இவ்வளோ விஷயமா நடந்தது அப்படின்னு இவ்வளோ தெள்ள தெளிவா புரியுது. கெச்சி போட்டு ஈஸ்வரன் வந்து தம்பியை இழுத்துட்டாரு கோயிலுக்கு அப்படின்னு கூட சொல்லல. இதே போன்றுதான் நமக்கு ஒரு விஷயம் ஒரு பொருள் நமக்கு வந்து இது கிடைக்கணும் அப்படின்னா யாருக்கு எங்க எந்த நேரத்துல நடக்கணுன்றதும் ஈசன் வந்து கணக்கு போடுவாருன்றதுக்கு வந்து நிதர்சனமா இப்போ ரீசெண்டா இப்போ நடந்த ஒரு அனுபவம்னு சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேல்மாறல் புத்தகம் வந்து எல்லாருக்கும் வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். முத முதல்ல சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். அப்போ வந்து க கையில் இருந்த புத்தகம்லாம் காலியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது வெளியே எனக்கு பக்கத்தில் அந்த மாதிரி போனாலே எனக்கு கிடைக்காது. ரொம்ப தூரத்தில் சென்னை அந்த மாதிரி போனால் தான் எனக்கு புத்தகங்கள் கிடைக்கும். வாங்கிட்டு வந்தால் தான் மக்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு யோசனை என்னன்னா, நம்ம திருவான்மியூர் பாம்பனையா கோயிலுக்கு போவோம், அங்கே போயிட்டு கண்டிப்பாக அங்கே புத்தகங்கள் நிறைய இருக்கும், நம்ம ஒரு முறை பார்த்துருக்குறோம், அதனால அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து ஒரு நாள் முடிவு பண்ணி திருவான்மியூர் கோயிலுக்கு போகிறதா வந்து நான் அனௌன்ஸும் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து என்னென்ன புத்தகம் வேணும்லாம் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரணும்னு நோட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா எனக்கு திருவாசகம் புத்தகம் வேணும், எனக்கு வாங்கிட்டு வந்து எனக்கு கொரியர் பண்ணி விடுங்க அக்கா, எனக்கு இங்கே எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்போது உண்மையாக சொல்கிறேன், திருவாசகம் என்னென்னா எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. வந்து நான் கேட்குறேன், என்னம்மா உனக்கு திருவாசகம் படிக்கணும்னு ஒரு எண்ணமா? ஆமாக்கா என்னன்னே தெரியல, திருவாசகம் படிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த புத்தகம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் வாங்கி உங்கள் கையால் எனக்கு அனுப்புங்கக்கா அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி ஓகேம்மான்னு மனசில் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம திருவான்மியூர் போகிறோம், ஐயாவோட நல்ல தரிசனம், அங்கே புத்தகம் எல்லாமே வாங்கிட்டு பார்த்தா திருவாசகம் புத்தகம் கிடைச்சிது எனக்கு. திருவாசகம் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அது மேல் அட்டை பார்த்தீங்கன்னா நடராஜர் படம். முத முதல்ல நடராஜர் வந்து என் கையில் வந்தது இப்படிதான். நம்மளை தே நம்மளை தேடி நடராஜர் வராருன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமும் கூட. அப்போ எனக்கு இதெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு வந்து உணர முடியல அப்போல்லாம். நடராஜர் அப்போ எப்பயோ வந்துட்டார். ஆனால் இப்போ எனக்கு நடராஜர் வந்து பேசும் தெய்வமாக வந்து அவ்வளோ அழகாக ஒரு ஒரு ஃப்ரெண்டு அந்த மாதிரின்னு கூட சொல்லலாம்னு வைங்களேன். நம்ம நினச்ச நேரத்துக்கு வந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் நடராஜ எம்பெருமான். அந்த ஃபோட்டோ வந்து எனக்கு போட்டு அந்த புத்தகம் கையில் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வீட்டுக்கும் கொண்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் எல்லா புத்தகமும் எல்லாருக்கும் நான் வந்து கொடுத்துட்டேன். ஆனால் அந்த திருவாசகம் கேட்ட ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணவே இல்லை. எனக்கும் யாருன்னு தெரியல. நிறைய ஃபோன் கால் வரும் இல்லையா, அப்போ யாருன்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணு கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக இதை கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து எடுத்து வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பாப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அதை பத்திரமா வச்சேன் பாருங்க. அந்த புத்தகத்தையே சுத்தமாக நான் மறந்துட்டேன். இப்போ எல்லாரும் திருவாசகம் எழுதும்போது கூட என்கிட்ட அந்த புத்தகம் இருக்கு எடுத்து எழுதணுன்ற எண்ணம் எனக்கு வரவே இல்லை. அப்படியே அந்த புத்தகத்தை நான் மறந்துட்டேங்க. ஆனால் இப்போ அந்த புத்தகம் யார் கைக்கு போய் சேரணும் அப்படின்னு வந்து ஈசன் முடிவு பண்ணியிருக்காரு பாருங்க. நம்ம இப்போ வந்து வெற்றிவேலவன் கோயிலுக்கு வந்து போகிறதா முடிவு பண்ணியிருந்தோம்ல, அப்போ திருத்தணியை சேர்ந்த ராதா சகோதரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு திருவாசகம் புத்தகம் வேணும், நம்ம எல்லாரும் வந்து பத்மாக்கா கிட்ட வாங்கியிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு எப்போ புத்தகம் கொண்டு வந்து கொடுத்துருங்க சகோதரி, நான் அங்கேயே பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், திருவாசகம் புத்தகம் கையில் சுத்தமாக கிடையாது, நான் ஒன்றே ஒன்று வச்சு நான் இப்போ எழுதிட்டு இருக்கேம்மா, வேற என்கிட்ட எந்த புக்குமே கிடையாது. நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும், நான் வந்து அங்கே ஆர்டர் போட்டு வர வச்சாவது உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து சொல்கிறீங்க, அதாவது எப்படின்னா நாளைக்கு நம்ம போகிறோன்னா இன்னைக்கு நைட்டு வந்து அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட.
அவங்ககிட்ட வந்து புத்தகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு வந்து மனசே கேட்கல, என்னடா எழுதணும்னு சொல்லி கேட்குறாங்க, ஆனால் நம்மக்கிட்ட புத்தகம் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு ஏதோ ஒரு எண்ணம், சரி போய் உனக்கு நம்ம வீட்டில் வச்சிருக்க புத்தகங்கள் நடுவில் வந்து எதனா இருக்கான்னு பார்க்கலாம், தேடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே போகுது. எல்லாம் தேடி எடுத்து பார்க்குறேன், இந்த புத்தகம் கையில் கிடைக்குது. அப்போ தான் நான் யோசிச்சு பார்க்குறது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது இந்த புத்தகம் வாங்கி, இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருக்குது, ஆனால் இப்போ இந்த புத்தகத்துக்கான அவசியம் வருதுன்னா அப்போ அது இவங்களுக்காகவே இந்த புத்தகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் கொண்டு வந்து அங்கே முருகன் சன்னதியானத்தில் வச்சு சகோதரி கொடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னாங்க. இல்லைன்னு தான் சொன்னேன், ஆனால் அது வந்து வீட்டில் இருக்கிறது எனக்கு ஞாபகமே இல்லை, ஈசன் ஞாபகப்படுத்தினார், உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், நல்லபடியாக திருவாசகம் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு பொருள் சேரணும்னா எங்கே எப்படி இருந்தாலும் வந்து ஈசனுடைய பொருள் நமக்கு சேரணும் அப்படின்னா வந்து எப்படியெல்லாம் சேருது பாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். உண்மையா சொல்றேன், அவனின்றி ஓரணுவும் அசையலைங்க இந்த உலகத்துல. நீங்க எந்த விஷயமானாலும் எடுத்து பாருங்களேன், ஒண்ணு இன்னும் ஒன்றை தொடர்பு கொண்டுதான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று நடக்குது நமக்கு, அது நடந்து போய்கிட்டே இருக்கும், காலில் இடிச்சுக்கிறோமா, ஏதாவது ஒரு நல்லதுக்கா இருக்கும், ஏதாவது ஒரு நல்லதுக்கா இருக்கும். ஒரு ஒரு அடி ஒன்று பட்டாலும் சரி, ஒரு நல்லது நடந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று சார்ந்து இருக்கும், ஏதாவது ஒன்று தொடர்போட அது வந்து நல்லதெல்லாம் போய் முடியும். அதுதான் எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் மன கஷ்டம் நமக்குள்ள வராது. சரி, இது தொடர்பாகவே நாளை அற்புதம் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம். அவர் வந்து பண்றாரு பாருங்க அற்புதம், திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய அற்புதம். இந்த வீடியோ பதிவோட தொடர்ச்சியாகவே நாளை வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேல்வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.